வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். காவல் நிலையத்தில் உயிரிழந்த தமிழ் பெண் ஸ்ரீதரனால் வெடித்த சர்ச்சை. அவசர தேவை உடையோர் கடவுச்சீட்டுகளை பெற முடியும், அமைச்சர் அனந்த விஜயபால. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒரு பேர் கைது. சீனாவுக்கான இலங்கையின் கோழி இறைச்சி ஏற்றுமதி. வெளியானது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள். வெட்கமிருந்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் அரச வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும், நலிந்த ஜெயதிச. ஜனாதிபதி அனுரவின் அதிரடி தீர்மானம், அதிகரிக்கப் போகும் டொலரின் பெறுமதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு மருதானை காவல் நிலையத்தின் சிறை கூடத்தில் உயிரிழந்த வடக்கைச் சேர்ந்த தமிழ் பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட பெண் எவ்வாறு காவல் நிலையத்தில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்க முடியும் என்றும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு பயங்கரமானதும் மோசமான செய்தி என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறித்த விடயத்திற்கு சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவிப்பதாக சபையில் தெரிவித்தார். கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கிளிநொச்சியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் மருதானை போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் நேற்றைய தினம் அதிகாலை போலீஸ் சிறை கூடத்தில் வைத்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒருநாள் சேவை மூலம் புதிய ஆன்லைன் முறையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான செயன்முறை குறித்து பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றில் தெளிவுபடுத்தியுள்ளார். விண்ணப்பதாரர்கள் கடவுச்சீட்டை பெறுவதற்கு ஆன்லைனில் ஒரு திகதியை முன்பதிவு செய்து அதே நாளில் அதை பெறலாம். இருப்பினும் புதிய முன்பதிவுகளுக்கான ஆரம்ப முன்பதிவு திகதி தற்போது ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகும். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆன்லைன் முன்பதிவுகள் ஊடாக ஐந்து மாதங்களுக்கு பின்னரே கடவுச்சீட்டை பெற முடியும். இருப்பினும் அவசரமாக கடவுச்சீட்டு தேவையானவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுக்கும் செயல்முறையை விரைவுபடுத்தும் தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் ஒரு குழு அவசர கடவுச்சீட்டு கோரிக்கைகளை கையாள்கிறது. உடனடி தேவைகளை கொண்ட குடிமக்கள் இந்த குழுவின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இது அத்தகைய கோரிக்கைகளை மதிப்பிட்டு அங்கீகரிக்கிறது. இதனால் விண்ணப்பதாரர்கள் ஒரே நாளில் தங்கள் கடவுச்சீட்டுகளை பெற முடியும். நிலையான சேவைக்கு கூடுதலாக அவசர கடவுச்சீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்வதற்கான ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இதில் அவசர நிலை குறித்து குழுவிற்கு தெரிவிப்பதும் அடங்கும். தினசரி பாஸ்போர்ட் வழங்கும் புள்ளி விவரங்கள் தினமும் இரண்டாயிரத்து ஐநூறு கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகிறது. என்றாலும் அவசர கோரிக்கைகள் காரணமாக தினமும் சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கடவுச்சீட்டுகள் தற்போது வழங்கப்படுகின்றன. ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் விண்ணப்பதாரர்களுக்கு தினமும் எண்ணூறு கடவுச்சீட்டுகள், குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட அவசர கோரிக்கைகளுக்கு தினமும் அறுநூற்று ஐம்பது அவசர கடவுச்சீட்டுகள், வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கோரிக்கைகளுக்கு தினமும் ஐநூறு கடவுச்சீட்டுகள், தம்பதிவ மற்றும் ஹஜ் போன்ற புனித யாத்திரை விண்ணப்பங்களுக்கு தினமும் இருநூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகள், முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட ஆன்லைன் விண்ணப்பங்களுக்கு தினமும் இருநூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகள், கிளை அலுவலகங்கள் மூலம் தினமும் இருநூறு கடவுச்சீட்டுகள், சாதாரண சேவை மூலம் தினமும் இருநூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகள் என்ற அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த பன்னிரண்டாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரையின் கீழ் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது அறுபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய நூற்று அறுபத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு சந்தேக நபர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து நானூற்று அறுபத்தி இரண்டு கிலோகிராம் கஞ்சா, பதினைந்து கிலோகிராம் ஹசீஸ் போதைப்பொருள், எட்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் உட்பட பல்வேறு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் உள்ளூர் கோழிப்பண்ணை தொழிலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் வகையில் சீன சந்தைக்கு கோழி இறைச்சி பொருட்களை நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்கான உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அண்மைய சீன விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட பதினைந்து ஒப்பந்தங்களில் இதுவும் ஒன்று என நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். உடன்படிக்கையின் விவரங்களை வழங்குகையில் இலங்கை தனது இறைச்சி பதப்படுத்தும் தொழில்துறையின் உப தயாரிப்பான கோழி தலைகள் மற்றும் கால்களை நேரடியாக சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்படும். இந்த ஒப்பந்தம் பொருளாதாரம் அதன் அந்நிய செலாவணி வருவாயை அதிகரிக்க உதவும் என்றார். ஜனாதிபதியின் சீன விஜயத்திற்கு முன்னதாக சீன சந்தைக்கு கோழி இறைச்சியை ஏற்றுமதி செய்வது தொடர்பான நெறிமுறையில் கைச்சாத்திடுவதற்கு விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது அதிகரிப்பை பதிவு செய்து வரும் நிலையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை சடுதியான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒரு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஒன்பதாயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஐயாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களுக்கு அமைவாக இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலையானது இன்று இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுனானது இரண்டு லட்சத்து இருநூறு ரூபாவாக உள்ளதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர்கள் சங்க பொதுச் செயலாளர் ஆர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்று தசம் எட்டு இரண்டு அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளன என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி W W W dot donuts dot L K அல்லது எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ் என்ற இணையதளத்திற்கு சென்று பெறுபேறுகளை பார்வையிட முடியும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதேவேளை பரீட்சை வினாத்தாள்கள் வெளியானதனால் இடைநிறுத்தப்பட்ட புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மக்களின் வரிப்பணத்தில் அரச வீடுகளில் வசிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் வெட்கம் இருந்தால் குறித்த வீடுகளில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்சவின் மாளிகையை காப்பாற்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்களுக்கும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் இந்த வீடு ஒரு ஏக்கர் மற்றும் பதிமூன்று தசம் எட்டு பேர் பரப்பளவு கொண்டது. மூவாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு தசம் நான்கு மில்லியன் பெறுமதியான வீடாகும். இந்த வீடு முப்பதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு சதுர அடியை கொண்டது. இரண்டு பேர் வசிப்பதற்கு இவ்வளவு பெரிய வீடு. மாதம் இந்த வீட்டிற்கு நாற்பத்தி ஆறு லட்சம் வாடகையை செலுத்த வேண்டும் என அரச மதிப்பீட்டு திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது. இந்த வீட்டை காப்பாற்றத்தான் மஹிந்த மற்றும் சஜித்தின் ஆதரவாளர்கள் பேசுகின்றனர். ஹேமா பிரேமதாசவை பார்த்துக் கொள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எட்டு லட்சத்திற்கும் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வசிக்கும் வீட்டை பராமரிக்க மாத்திரம் கடந்த சில வருடங்களாக பத்தொன்பது லட்சம் செலவிடப்பட்டுள்ளது. கோட்டபாய ராஜபக்சவின் வீட்டுக்காக பதினாறாயிரம் ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முப்பத்தி மூன்று லட்சம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மூன்று லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் ரூபாய், மொத்தமாக முன்னூற்று தொன்னூற்று மூன்று லட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் செலவிடப்பட்டுள்ளது. மேலதிகமாக ஒன்பது லட்சமும் செலவிடப்பட்டுள்ளது. இவ்வாறுதான் மக்கள் பணத்தில் இவர்கள் வாழ்கின்றனர். இந்த சுமையை மக்கள் மீது எவ்வாறு செலுத்த முடியும்? மக்கள் இந்த சுமையை சுமந்து கொள்வது நியாயமா? சந்திரிகாவின் வீடு இன்னமும் மதிப்பீடு செய்யப்படவில்லை. அவர் லண்டனில் இருப்பதாக கூறியுள்ளார். அவரது வீடு குறித்தும் மதிப்பீடு செய்யப்படும். இவர்களுக்கு வெட்கம் இல்லையா? தற்போது கூறும் வரை இருப்பதாக தெரிவிக்கின்றனர். கூறுவதற்கு ஒன்றுமில்லை. வெட்கம் இருந்தால் உடனடியாக வெளியேற வேண்டும். மூன்று பிள்ளைகள் இருக்கின்றனர். இவர்களால் பார்த்து கொள்ள முடியாதா என்றார். வாகன இறக்குமதிக்கு தீர்வையில்லா அனுமதி பத்திரங்கள் இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். தீர்வையற்ற வாகன அணுகலுக்கு அரச ஊழியர்கள் உட்பட இருபதாயிரம் பேர் ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளதாகவும், ஆனால் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அந்த வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மாதம் வாகன இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கும் போது வாகன விலைகள் அதிகரிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வாகன இறக்குமதி ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக சுமார் இரண்டு பில்லியன் டாலர்களும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்களும் செலவிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டொலர் மதிப்பு நூற்று தொண்ணூறு ரூபாவாக இருந்தபோது டொலர் மதிப்பு முன்னூறு ரூபாவை நெருங்கும் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலை சுமார் நாற்பது சதவீதம் அதிகரிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வளவு டொலர்களை ஒதுக்கலாம் என்பது குறித்து மத்திய வங்கியுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க டொலரின் பெறுமதியில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படக்கூடும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எனவே ஆரம்பத்தில் வாகன விலைகள் அதிகரிக்கும் என அவர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் மேலும் தெரிவித்துள்ளார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.